அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. அன்பர்களே, சின்ன சின்ன ஆசைகளில் இரண்டாம் பகுதியாக நம்ம திருப்பூரில் அவங்களுடைய சின்ன சின்ன ஆசைகள் என்னன்னு கேட்டு போனோம். அவங்க கேட்ட பொருள்கள்லாம் வாங்கி கொடுத்துருக்குறோம். ஏற்கனவே வந்து நம்ம சென்னையில் இதை பண்ணோம். சென்னை வடபழனியில் அவங்களுக்கு என்ன நீடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து திருப்பூரில் போய் கேட்டோம். திரு பிரவீன் அவர்களும் நம்ம சிவா அவர்களும் போய் கேட்டு வந்தாங்க. உங்களுக்கு என்ன தேவைப்படுது அப்படின்னு கோயில் ஓரமாக இருக்கிறவங்க, ரோட்டோரமாக இருக்கிறவங்களாம் போய் கேட்டோம். செருப்பு தைக்கும் தொழிலாளர்கள் தங்களுக்கு வந்து கீழே போட்டு வியாபாரம் பண்ணுறதுக்கு ஒரு படுதா வேணும், கொடை வேணும்னு சொல்லி கேட்டாங்க. அதே போல் நிறைய பேர்த்துக்கு கொடை தான் நீடாக தெரியுது. ஏன்னா சென்னையிலேயும் நிறைய கொடைகள் தான் வாங்கி கொடுத்தோம், இங்கேயும் வந்து நிறைய கொடைகள் வாங்கி கொடுத்தோம். எல்லாருக்கும் சிறப்பாக அன்னதானம் பண்ணோம், எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்தோம். சாப்பாடு கொடுத்துட்டு அப்படியே அவங்களுக்கு கொடைகள், வேட்டி, துண்டு, சேலை, இந்த மாதிரி சின்ன சின்ன நீடு தான். அவங்களோட சின்ன சின்ன தேவைகள், சின்ன சின்ன ஆசைகளாக நம்ம பார்க்குறோம், அவ்வளோதான். இது இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு அது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. உங்கள் ஊர் சைடில் நீங்கள் வந்து யாருக்காவது இந்த மாதிரி தேவைப்பட்டாலோ அல்லது நீங்கள் எதாவது பண்ணுற மாதிரி இருந்தாலோ எங்களை வந்து தொடர்பு கொள்ளுங்கள். இதில் வந்து கீழே வந்து நம்பர் கொடுத்துட்றேன். நம்ம வந்து இதை வந்து மேலும் மேலும் இதை விரிவாக்கலான் இருக்கிறோம். ஆசிரமங்கள் இங்கே எங்கெல்லாம் உண்மையான நீடு இருக்கோ அங்கெல்லாம் போய் இதை போய் பண்ணலான் இருக்கிறோம். உண்மையான நீடு என்ன இருக்குது அப்படின்னு உங்கள் ஊர் சைடில் இந்த மாதிரி ஏதாவது ஆசிரமங்கள், முதியோர் இல்லங்கள் அல்லது குழந்தைகள் காப்பகம், சின்ன சின்ன குழந்தைங்க இருக்காங்க, அந்த மாதிரி அவங்களுக்கு என்ன வேணும் அந்த மாதிரிலாம் கே சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம போய் சிறப்பாக பண்ணிடலாம். ஏன்னா பிற மனிதர்களுடைய தேவைகள் தான் நமக்கு என்னன்னு தெரியணும். அதான் விஷயமே. நம்ம எல்லாரும் ஓடிக்கிட்டு இருக்கோம், நம்ம ஓடிக்கிட்டே இருக்கோம், எல்லாமே சிறப்பாக போயிட்டு தான் இருக்குது. நம்ம ஓட்டத்தோட ஓட்டமாக அவங்களையும் கொஞ்சம் கவனிச்சுப்போமே அப்படிங்கிறக்காக நம்ம இதை பண்ணோம். ரொம்ப சிறப்பாக மக்கள் ஏற்கனவே ஆதரவு கொடுக்குறீங்க, இன்னும் சிறப்பாக ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி உங்கள் எல்லாரையும் நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நம்ம வந்து கொடுக்கக்கூடிய தர்மங்கள் இதை வந்து நம்ம ஏன் வீடியோ எடுத்து இதை போடுறோம் அப்படின்னா, நீங்கள் இதை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுனாலையும் நம்ம இதை என்ன பண்ணுறோம்னு கொண்டு போகிறோம் அப்படிங்கிறதான். ஒன்றும் தான தர்மம் கொடுக்குறதா வீடியோ எடுத்தால் அது ஒன்றும் தர்மம் ஒன்றும் குறைஞ்செல்லாம் போயிட போகிறது இல்லை. நம்ம என்ன செய்கிறோம்னு மக்களுக்கு தெரியணும் முதல்ல. அப்போ தான் நம்ம என்ன செய்கிறோன்னு மக்கள் தேடி வருவாங்க. நிறைய பேர் வந்து கேட்குறாங்க, துப்புரவு தொழிலாளருக்கு சாப்பாடு போடுறீங்களே சாமி, நாங்கள் தான் கொஞ்சம் கலந்துக்கிட்டுமா அப்படின்லாம் வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது எங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி வந்து நீங்கள் எங்களோட தொடர்ந்து பயணிக்கணும் அப்படிங்கிறக்காக தான் இந்த வீடியோஸ், லைவு இதெல்லாமே. ஏன்னா கிட்டத்தட்ட நம்ம மாதம் கணக்கில் அடங்காத உதவிகள்லாம் பண்ணுறோம். அதில் வந்து நிறைய அன்னதானம் பண்ணுவோம், அன்னதானம் பண்ணிக்கிட்டே இருப்போம். அதை பார்த்து நீங்களும் அன்னதானம் பண்ணணுங்கிறதான் விஷயம். இதில் விளம்பரம் தேடி நம்ம ஒன்றும் அரசியல் கட்சி ஒன்றும் நடத்த போகிறதெல்லாம் கிடையாது. நம்ம ஒன்றும் கட்சி ஆரம்பிக்கிறதோ இல்லை ஏற்கனவே நம்ம அரசியல் கட்சிகள் இருக்கிறதோ எம்எல்ஏ சீட்டு வாங்க போகிறதெல்லாம் ஒன்றும் இல்லை. நம்ம செய்கிற விஷயம் மக்களுக்கு தெரியணும், மக்களுக்கு பிடிச்சிருக்கணும், மக்கள் நம்மளோடு ஒன்று இணைந்து செயல்படணும் அப்படிங்கிறதான். வாங்க, நம்ம அனைவரும் ஒன்றாக இணைந்து செயல்படுவோம்.
ஐயா வணக்கம்.
ஐயா வாங்க.
எத்தனை வருஷமா நீங்கள் இங்கே இருக்கீங்க?
ஆ இதே உட்காருங்க.
இதே ஊருங்களா?
காலேஜ் கடை ஓடக்காரங்க பக்கம் ஐயா ஐயப்பன் தாண்டா வீடுங்க.
ஆ, எத்தனை வருஷமா இருக்கீங்க?
இதே ஊர் தானுங்க.
இருபது வருஷமா இருக்கீங்களா? எதனால் இங்கே உட்காந்துட்டு இருக்கீங்க?
நான் ஏதோ சின்ன வயசுல உட்காந்து கை கை ஒடிஞ்சு கால் ஒடிஞ்சு ஆ கால் ஒடிஞ்சு பிச்சை திரும்பிங்க.
கை உடைஞ்சதுனால ஏங்களா? சரிங்க. இப்போ இந்த இடத்துல உங்களுக்கு என்ன ஒரு சின்ன பொருள் உங்களுக்கு கொடுத்தா உங்களுக்கு உதவியாக இருக்கும்?
அது இருந்தாலும் கொடை கொடுத்தா போதுங்க.
கொடை போதுங்களா? வேறு எதுவும் வேணுங்களா?
ஒன்றும் வேண்டாம், சாப்பிட
எது வேணாங்களா? சாப்பாடு, கொடை, கொடை போதுங்களா?
கொடை கொடை மட்டும் போதுங்க. ஆமாம் தவிர.
சரி, ஓகேங்க ஐயா. இந்த திங்கக்கிழமை காலையில் வந்து இதே இடத்துல உங்களுக்கு சாமிஜி கொடுப்பாரு. சரிங்களா? வணக்கம் ஐயா. வணக்கம்.
ஐயா ஹலோ வணக்கம்.
ஆ, இங்கே எத்தனை வருஷமாக இருக்கீங்க நீங்கள்?
நான் பதினாலு வருஷமாக இருக்கிறேங்க.
உங்கள் உங்கள் பேர் என்ன?
என் பேர் சவுந்தரராஜ்.
சவுந்தரராஜுங்களா?
ஆனால் சீனின்னு கூப்பிட்டா தான் தெரியுங்க, சவுந்தரராஜன் கூப்பிட்டா தெரியாது.
இங்கே எதனால் இங்கே இப்படி வந்தீங்க, இங்கே இருக்கீங்க?
எனக்கு காலடி விட்டு போச்சு, இப்படி வந்துட்டேன்.
கால் அடிபட்டு போனதுனால. இங்கே வீடு, பசங்க
இடையில அதெல்லாம் ஒருத்தர் வரலை,
அவங்கெல்லாம் வேறு பக்கம் இருக்காங்க. நான் வரதில்லை, யாரும் வரதில்லை, யாரும் பார்க்கறதில்ல.
இருக்கிறாங்க வரதில்லை, பார்க்கறதில்லை.
சரிங்க. இப்போ வந்து இந்த இடத்துல உங்களுக்கு தேவைப்படுற ஒரு சின்ன பொருள் இல்லைன்னா இது கொடுத்தா எனக்கு உதவியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது பொருள் இருந்தால் சொல்லுங்கள்.
ம்.
சாமி உங்களுக்கு வாங்கிட்டு வந்து கொடுப்பாரு. வேணும் இதெல்லாம்.
புடவையும் வேணும், பெட்ஷீட்டும் வேணும், ரெண்டும் வேணும்.
ஏன்னா பாவம் உக்காந்துங்கிற அப்படி அதுக்கு தாங்க.
சரி, ஓகேங்கண்ணா. திங்கக்கிழமை காலையில் நீங்கள் எங்கே இருப்பீங்கன்னு சொல்லுங்கள். சாமி வந்து உங்களுக்கு இங்கேயே
இங்கேயே இங்கேயே தான் இருப்பாங்க.
இந்த அங்கே இருக்கோம் அப்படிங்க, இந்த அங்கே முன்னால சரிங்க.
இருப்பீங்களா? சரி, ஓகேங்க. சரி, ஓகேங்கய்யா. நாங்கள் வரோம். வந்து திங்கக்கிழமை காலையில் உங்களுக்கு பொருள் கொடுப்போம்.
ஆ சரி சரி.
சரிங்களா? ஓகேங்க. வணக்கம்
இன்னும் இருக்குன்னா பேசணுமா?
ஐயா. வணக்கம்.
வணக்கம்.
உங்கள் பேர் என்னங்க?
பாபு.
பாபு. எத்தனை வருஷமாக இங்கே இருக்கீங்க நீங்கள்?
இருபத்தி எனக்கு வந்து அறுபத்தி ஆறு வயசாச்சு.
சரிங்க ஐயா.
இங்கே ஒரு முப்பது வருஷமாக
முப்பது வருஷமாக நீங்கள் இங்கே இருக்கீங்க.
இங்கே இருக்கீங்க.
எதனால் நீங்கள் இங்கே வந்தீங்க? எப்படி இருக்கீங்க?
நாங்கள் உங்களுக்கெல்லாம் பஞ்சாமிர்த டப்பா செஞ்சுக்கிட்டு இருந்தோம்.
ஆ,
அந்த வேலை இல்லை,
ம்,
வேலை இல்லாதனால கூறுகிட்டு போய் இந்த இப்போ எங்களுக்கு உதவி செய்கிறது
சரிங்க சரிங்கய்யா. இப்போ இந்த இடத்துல உங்களுக்கு ஏதாவது பொருள் தேவைப்படுது?
ட்ரெஸ்ஸு மட்டும் வாங்கி கொடுங்க.
ட்ரெஸ்ஸுங்களா?
ஆ, நான் இங்கே தான் இருப்பேன். ஒரு ட்ரெஸ்ஸு மட்டும், காவி வேட்டி,
சரிங்க. சரி, ஓகேங்கய்யா.
காவி வேட்டி.
காய் வச்சு
சரி சரி,
நாராயணன். காவி வேட்டி காவி சட்டை.
நீங்கள் கேட்ட பொருள் உங்களுக்கு திங்கக்கிழமை காலையில் சாமி வந்து கொடுப்பாரு.
இங்கே தான் இருக்கும் அப்படி, இங்கே தான் இங்கே தான் இருக்கும் அப்படி, இங்கே தான்
இங்கேயே இருப்பீங்களா? சரி ஓகே.
இங்கே தான் இருப்பேன்.
இருக்கும்.
சரி ஓகேங்க ஐயா.
நாராயணன்,
ஆ வணக்கம்.
சரி சார்,
நீங்களும் நல்லா இருக்கணும். என் பிள்ளைங்க நல்லா இருந்தால்.
சரி சரி போ போ.
சரி ஓகேங்க ஐயா. ஐயா வணக்கம்.
கேளுங்க. வணக்கம்.
இங்கே எவ்வளோ நாளாக கடை வச்சுருக்கிறீங்க?
நான் இங்கே ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு மேலே கொரோனா பீரியடுக்கு லாஸ்ட் வந்ததில்ல.
உங்கள் பேருங்க?
என் பேர் ஜெயினுலாப்தீன்.
என்னங்க?
ஜெயினுலாப்தீன் ஜெ ஜெயிலாப்தீன்னே வச்சுக்கோங்க.
ஜெயிலா ஜெயிலாப்தீன்.
ஆ எஸ்.
சரி, இப்போ வந்து இந்த இடத்துல கடை போட்டிருக்கிறீங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன பொருள் ஏதாவது வேணும், எனக்கு தேவையாக இருக்குது இந்த இடத்துல அப்படின்னு உங்களுக்கு தோணுதுன்னா அது என்ன பொருள் வே கொடுத்தா நல்லாயிருக்கும்?
என்ன இந்த இடத்துக்கு வராது, வெயில் இப்படி ஆகி உட்காந்துருக்குற வெயில் நேர் வெயில், ஒரு கொடை கிடச்சுன்னா சௌகரியமாக இருக்கும், பெரிய கொடை. இதை தான் நம்ம எதிர்பார்ப்போம்.
இந்த பூக்கடையெல்லாம் வச்சுருக்க மாதிரி ஒரு கொடை இருந்துச்சுன்னா மழைக்கும் வெயிலுக்கும் உங்களுக்கு சரியாக இருக்கும்.
யார்? ஆ ஆமாங்க ஆமாங்க ஆமாம். வெயிலுக்கு மழைக்கு எல்லாம் ஒதுங்கிறதுக்காகும்.
சரி ஓகேங்க ஐயா. நீங்கள் கேட்குற பொருளை வந்து நாங்கள் திங்கக்கிழமை வந்து சாமிஜி உங்களுக்கு வாங்கிட்டு வந்து தருவார்.
இன்ஷா அல்லா இன்ஷா அல்லா கொண்டாந்து.
திங்கக்கிழமை காலையில் இங்கே தானே இருப்பீங்க? இங்கே தானே இருப்பீங்க ரெகுலராக? சரி வாங்கிட்டு வந்து தரேங்க ஐயா உங்களுக்கு. வணக்கம். சரி ஐயா வணக்கம்.
வணக்கங்க.
உங்கள் பேர் என்னங்க?
என் பேர் தேவேந்திரன்.
தே தேவேன் தேவேந்திரன்.
தேவேந்த்
நீங்கள் வந்து செருப்பு கடை வச்சுருக்கீங்களா? எத்தனை வருஷமாக வச்சுருக்கீங்க இங்கே?
ஆமாங்க. இங்கே ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக வச்சுருக்கோங்க.
எதனால் இங்கே செருப்பு கடை போட்டிருக்கீங்க?
ஆமாங்க. இது செஞ்சுட்டு முடியாததுக்கு எங்கள் வீட்டில் வந்து கொஞ்சம் கடை போட்டு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறாங்க.
ஹெல்ப் பண்ணலான்ட்டு.
மூட்டையெல்லாம் தூக்க முடியாதுங்க.
ஆ
ஏதோ வண்டிக்குன்னு கொடுத்தா கூட வண்டியில் கூட வச்சு ஓட்டிகிட்டு வந்துடலாங்க.
சரி சரி. இப்போ இங்கே வந்து உங்களுக்கு தேவையான ஒரு சின்ன பொருள் உங்களுக்கு கொடுத்தா உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா உங்களுக்கு என்ன பொருள் உங்களுக்கு கொடுத்தா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்?
சரிங்க. அதுதான் கொடை கொடுத்தா எங்களுக்கு சந்தோஷம்தாங்க.
இந்த தார்பாய் கொடை இந்த மாதிரி.
எப்பவுமே அதே மாதிரி சாமிஜி வந்து ஆசீர்வாதம் வந்து எங்களுக்கு நிரந்தரமாக ஒரு இடத்துல உட்காரதுக்கு கொடுத்தாங்கன்னா அது ரொம்ப சந்தோஷங்க. அவர் ஆசீர்வாதம் தான் போதுங்க.
சரிங்க ஐயா. திங்கக்கிழமை வந்து பார்ப்பாரு உங்களை. ஓகேவா? வணக்கம்.
சரிங்க.
ம்.
எல்லாம் கொடுக்காதீங்க, அதெல்லாம் குண்டா இருக்குது. அந்த இந்த பாட்டி கொடுங்க.
ஆ உங்கள் பேர் என்னங்கக்கா?
எங்கள் பேர் கோமதிங்க.
கோமதிங்களா?
ஆமாங்க.
சரி ஓகேங்க. இங்கே எத்தனை வருஷமாக இருக்கீங்க?
நான் பத்து வருஷமாக இங்கே தான் இருக்கிறேங்க.
எதனால் இங்கே வந்தீங்க?
எனக்கு யாரும் இல்லைங்க, அதனால் இங்கே வந்துட்டேனுங்க.
ஆ சரிங்கக்கா. இங்கே வந்து பத்து வருஷமாக நீங்கள் இருக்கீங்க. இங்கே வந்து உங்களுக்கு டெய்லியும் தூங்குறதுக்கு மழை வரும்போது உங்களுக்கு பிரச்சனையாக இருக்கும்.
புண்ணியம் இல்லை போம்மா, வயசாகுது போம்மா. ஏதோ முடியாது இருக்கிறவங்களுக்கு வந்தா நீ வர.
அந்த மாதிரி நேரத்தில் ஏதோ ஒரு சின்ன பொருள் எனக்கு கொடுத்தா பரவாயில்ல, எனக்கு தேவைப்படுது இது அப்படின்னா நீங்கள்.
ஆமாம் சாமி. எனக்கு ஏதோ ஒரு புடவையும் ஒரு பெட்ஷீட்டும் கொடுத்தீங்கன்னா போதும் சாமி.
சரி ஓகேங்கம்மா. வேறு எதுவும் வேணாங்களா? போதுங்களா?
வேறு எதுவும் வேண்டாம் சாமி.
சரி ஓகேங்க.
பொருள் என்ன கொடுத்தாலும் வாங்கிக்கிறேங்க சார்.
திங்கக்கிழமை காலையில் சாமிஜி இங்கே வருவார்.
சரிங்க.
ஆ உங்களுக்கு காலையில் நீங்கள் இங்கே இடத்துல இந்த இடத்துல இருந்தீங்கன்னா உங்களுக்கு கொடுப்பாரு.
எம்ம போட்டோ கடையான உக்காந்துக்கோ.
ஓகேங்களா?
சரி சாமி.
சரி ஓகேங்கக்கா. வணக்கங்கம்மா.
வணக்கம் சார்.
உங்கள் பேர் என்னங்க?
பாப்பாளுங்க.
பாப்பாங்களா? இங்கே எத்தனை வருஷமாக இருக்கீங்க?
ஆ அஞ்சு வருஷமாக வந்துட்டு இருக்கிறேங்க.
அஞ்சு வருஷமாங்களா?
காலெல்லாம் நடக்க முடியறதில்லைங்க வீட்டுக்காரங்க.
எதனால் இங்கே வந்திருக்கீங்க? கால் வ கால் வலிக்குது முடியலன்னு இங்கே வந்து இருக்கீங்க.
வாட வாட முடியாது தான், காலெல்லாம் வலிக்குதுங்க. ஆமாம்.
சரி ஓகேங்க.
இங்க வந்து பிச்சு தாங்க சாமி.
பிச்சை எடுத்து தான் சாப்பிட்டு இருக்கிறோங்க.
இப்போ வந்து இந்த இடத்துல இங்கேயே தூங்குறீங்க, இங்கேயே இருக்கீங்க.
ஆமாங்க.
வந்து உங்களுக்கு இப்போ இந்த இடத்துல ஒரு பொருள் கொடுத்தா எனக்கு உதவியாக இருக்கும் அப்படின்னா உங்களுக்கு எந்த பொருள் கொடுத்தா உங்களுக்கு இதாக இருக்கும்?
ஆமாங்க. நீங்கள் என்ன செ புடவை, பெட்ஷீட்டு அவர் என்ன கொடுத்தாலும் வாங்கிக்கிறோங்க. அது வரும்ப கூட நாங்கள் என்ன வயசானவங்க, என்ன நாங்கள் என்ன அதுக்குங்க.
சரி ஓகேங்கம்மா. உங்களுக்கு திங்கக்கிழமை காலையில் சாமிஜி கொண்டு வந்து கொடுப்பாரு.
எத்தனை மணிக்குங்க சாமி?
காலையிலேருந்து ஒரு மதியத்துக்குள்ளார இங்கே இருந்தீங்கன்னா வந்து கொடுப்பாரு.
சரி.
சரி ஓகேங்க. வணக்கங்கம்மா.
வணக்கம் சார்.
உங்கள் பேர் என்னங்க?
பல
என்னங்க?
பல நாள்.
பழநாள். சரி ஓகேங்க. நீங்கள் எத்தனை வருஷமாக இங்கே இருக்கீங்க?
நான் இந்த ரெண்டு வருஷமாக வரேங்க.
எதனால் இங்கே தங்கியிருக்கீங்க?
கீழே விழுந்துட்டுனுங்க, காலுங்க கை நடக்க முடியறது இல்லைங்க.
கால் கை அடிபட்டுருச்சு.
ஆ
சரிங்கக்கா. நீங்கள் வந்து இப்போ இங்கேயே தங்கியிருக்கீங்க. உங்களுக்கு வந்து
இங்கேயே படுத்துக்குவா வருங்க, அவை கட்டு நெகலுக்கு உட்காந்துக்குவா.
உங்களுக்கு இந்த இடத்துல யூஸ்ஃபுல்லாக எனக்கு இந்த ஒரு பொருள் கொடுத்தா எனக்கு யூஸாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆசை இருந்தால் சொல்லுங்கள்.
எங்களுக்கு என்ன கட்டுற சீலைங்க, போய் போத்துறதுக்கு ஒரு போர் வேணும், சாப்பிட்றதுக்கு ஏதோ ரெண்டு பணம் இருந்தால் ஆஸ்பத்திரிக்கு கொடுத்து மாத்திரை வாங்குறதுக்கு வேணும், அவ்வளவுதான்.
ம் சரி ஓகே. சரி ஓகேங்க. சரி ஓகேங்கம்மா.
சரி.
திங்கக்கிழமை சாமிஜி காலையில் உங்களுக்கு வந்து இந்த பொருளெல்லாம் கொடுப்பாரு. வணக்கங்கம்மா.
வணக்கம்.
உங்கள் பேர் என்னங்கம்மா?
மல்லிகாங்க.
உங்கள் பேர் மல்லிகா. இங்கே எத்தனை நாளாக இருக்கீங்க? எத்தனை வருஷமாக இருக்கீங்க?
ரெண்டு வருஷமா.
ரெண்டு வருஷமாக இருக்கீங்க. எதனால் இங்கே இருக்கீங்க?
உடம்பு சரியில்லைங்க.
ஓ
ஏதோ கோயில் முன்னால் இருக்கேங்க.
உடம்பு சரியில்லைன்னா என்ன?
சாப்பிட்டு
சரி, உங்களுக்கு இந்த இடத்துல இந்த சூழ்நிலையில் உங்களுக்கு ஒரு பொருள் இது கொடுத்தா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா உங்களுக்கு என்ன பொருள் கொடுத்தா?
புடவை போர்வை தாங்கப்பா, வேற எங்களுக்கு என்ன வேணும்?
புடவை, போர்வை, இல்லை மழை வந்தால் ஒரு கொடை, செருப்பு இந்த மாதிரி இருந்தால் கொடுத்தா ஓகேங்கம்மா.
செருப்பு கொடையெல்லாம் வேணாங்க, புடவை போர்வை அதெல்லாம் வேண்டாங்க, கொடையெல்லாம் வேண்டாம்.
சரி ஓகே. சரி ஓகேங்கம்மா. சரி ஓகேங்க. உங்க வந்து திங்கக்கிழமை காலையில் சாமிஜி சொல்லுவோம், அவர் வந்து உங்களுக்கு தருவார். காலையில் வருவார், இந்த இடத்துக்கு வந்து கொடுப்பாரு.
சரி சரி.
சரி ஓகேங்க, நன்றிங்கம்மா. அன்றைக்கி நீங்கள் கேட்டிருந்தீங்க இந்த மாதிரி எனக்கு கொடை வேணும், ட்ரெஸ் வேணும்னு சொல்லி கேட்டிருந்தீங்க.
ஆ ஆ எல்லாம் ஆமாம் ஆமாம்
எல்லாம் சாமிஜி கொண்டு வந்து கொடுத்தாரு. எல்லாம் திருப்திங்களா?
எது சொன்னாலும்
மனசு திருப்திங்களா
சரி.
புரிஞ்சுக்காத நம்ம என்ன பண்ண முடியும்?
ஆ ஆ
உங்களுக்கு?
ஆனால் கிளவிலாம் வாங்கிட்டு போயிட்டா சீலை
வேறு எதுவும் வேணுங்களா? போதுங்களா?
போதுங்க, அதே
வாங்கினாலும் வாங்கல அந்த கிழவி.
ஓகேங்க.
போதும் எமக்கு போதும்.
அந்த கிழவி
சரி ஓகேங்க ஐயா.
ஆ.
ஐயா வணக்கம். அன்றைக்கி வந்து இந்த மாதிரி எனக்கு தேவை இருக்குது, கொடை ஏதாவது கொடு இந்த மாதிரி கேட்டீங்க, சாமிஜி கொண்டு வந்து கொடுத்தாரு. மன திருப்தியாக உங்களுக்கு சந்தோஷமா? எப்படி இருக்குது உங்களுக்கு? ஏதாவது உங்கள் கருத்து சொல்லுங்கள்.
அருமையாக இருக்கு. கொண்டு வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேன்.
சந்தோ சந்தோஷமா? ஓகேங்க ஐயா.
சந்தோஷம் சந்தோஷம்.
ஓகேங்க ஐயா.
ஓகே.
அன்னைக்கு கேட்டிருந்தீங்க எனக்கு ட்ரெஸ் ஏதாவது கொடை ஏதாவது வாங்கிட்டு வந்து கொடுங்கன்னு, சாமிஜி கொண்டு வந்து கொடுத்தாரு. உங்களுக்கு சந்தோஷமா? மன திருப்திங்களா? வேறு எதுவும் வேணுங்களா?
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. இதே போதும்.
அன்னைக்கு வந்தோம், இந்த மாதிரி என்ன வேணும், என்ன இங்கே இப்படி எங்கே இருக்கீங்க என்னன்னு கேட்டோம்.
ஆ
நீங்கள் வந்து கேட்டீங்க இந்த மாதிரி மழைக்கு கொடை இல்லை, ஏதாவது பெட்ஷீட் இல்லைன்னு கேட்டீங்க. சாமிஜி வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. இப்போ உங்களுக்கு எப்படி இருக்குது? மனசு திருப்தியாக இருக்கா? இல்லை ஏதாவது வேணுங்களா?
ஆ திருப்தியாக இருக்குது.
மனசு திருப்தியாக இருக்குங்களா?
ஆ.